அறுபத்தி ஆறாவது திருப்பாடல். நமக்கெல்லாம் சொல்லும் செயலும் வேறாக இருக்கின்றன. அருணகிரிநாத சுவாமிகள் இதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். சில பேர் செல்வம் நிலைக்காது என்பார்கள், யாக்கை நிலைக்காது என்பார்கள், பேசுவார்கள், வாய்ப்பந்தல் போடுவார்கள். ஆனால் கொஞ்சம் ஏழைகளுக்கு ஏதாவது கொடு என்று கேட்டால் எழுந்து போய்விடுவார்கள். முருகப்பெருமானிடத்திலே அன்பில்லாதவர்கள் இப்படி செய்வார்கள். இவர்கள் ஞானம் மிகவும் நன்றாயிருக்கிறது என்று நகையாடுகிறார் அருணகிரியார். நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை, நில்லாது செல்வம் பார்க்குமிடத் தந்த மின்போலும் என்பர். பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இடையென்னில் எங்கேனும் எழுந்திருப்பார். வேல்குமரர்க்கு அன்பிலாதவர் ஞானம் மிகவும் நன்றே. யாக்கையின உடம்பு, நீர்க்குமிழிக்கு நிகர் என்று பேசுவார்கள். ஆனால் அந்த மாதிரி இருக்க மாட்டார்கள். செல்வம் பார்க்குமிடத்து மின்போலும் என்பார்கள். மின்னல் மாதிரி செல்வம் போய்விடும் என்று சொல்வார்கள். பசித்து வந்து யாராவது கேட்டால், ஐயா கொஞ்சம் அன்னம் கொடுங்கள் என்று கேட்டால் எங்கேனும் எழுந்திருப்பார், எங்கேயாவது போய்விட நினைப்பார்கள். வேல்குமரர்க்கு அன்பில்லாத இவர்களுடைய ஞானம் மிகவும் நன்றாயிருக்கிறது என்கிறார் அருணகிரிநாத சுவாமி.